முருகா அருவாய் உருவாய் முருகா கருவாய் திருவாய் முருகா குருவாய் நிறைவாய் வருவாயே. முருகா அருவாய் உருவாய் முருகா கருவாய் திருவாய் முருகா குருவாய் நிறைவாய் வருவாயே. மிஞ்சும் வினை வாழ்வில் விடுபட பஞ்சம் உனை கண்டே பொடிபட நெஞ்சம் தனை சூதும் விலகிட வருவாயே. மிஞ்சும் வினை வாழ்வில் விடுபட பஞ்சம் உனை கண்டே பொடிபட நெஞ்சம் தனை சூதும் விலகிட வருவாயே. கத்தும் மயில் குன்றில் ஆடிட குத்தும் கூர்வேலும் ஏந்திட நித்தம் பஞ்சாட்சரம் ஒலித்திட வருவாயே. கத்தும் மயில் குன்றில் ஆடிட குத்தும் கூர்வேலும் ஏந்திட நித்தம் பஞ்சாட்சரம் ஒலித்திட வருவாயே. முருகா அருவாய் உருவாய் முருகா கருவாய் திருவாய் முருகா குருவாய் நிறைவாய் வருவாயே. முருகா அருவாய் உருவாய் முருகா கருவாய் திருவாய் முருகா குருவாய் நிறைவாய் வருவாயே. முற்றும் உன் பாதம் பணிந்திட தொற்றும் துயர் முற்றும் கரைந்திட பற்றும் கரம் தந்தே உதவிட வருவாயே. முற்றும் உன் பாதம் பணிந்திட தொற்றும் துயர் முற்றும் கரைந்திட பற்றும் கரம் தந்தே உதவிட வருவாயே. விஞ்சும் தமிழோசை முழங்கிட மஞ்சும் வெண் சாமரம் வீசிட கொஞ்சும் மாமையிலும் நடமிட வருவாயே. விஞ்சும் தமிழோசை முழங்கிட மஞ்சும் வெண் சாமரம் வீசிட கொஞ்சும் மாமையிலும் நடமிட வருவாயே. முருகா.